திமுக ஆட்சியில வாங்கிய கடனோ நான்கு ஆண்டுகளில் மட்டும் நான்கு லட்சம் கோடி ரூபாய். தங்களுடைய தோல்வியை மடைமாற்றம் செய்வதற்காக பொய் பேசுவதிலே பிஹெச்டி பட்டம் பெற்றவர் என்பது உறுதிப்படுத்தி வருகிறார் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். நாம் ஒப்பாரி வைப்பது முக்கியமல்ல, ஒப்பாரி வைத்தால் எந்த பலனும் மக்களுக்கு கிடைக்கப் போவது. அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டிற்கு ஒரு பேரதிர்ச்சியான செய்தியாக சோமாலியா நாடை போல மாறப்போகிறதா நம் தாய் தமிழ்நாடு என்கிற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. ஸ்டாலின் திமுக காட்டாட்சி தொடர்ந்தாலோ மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில வந்தாலோ நிச்சயமாக தமிழ்நாடு சோமாலியா நாடை போல மாறிவிடும் என்ற கவலை மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளிலே வாங்கப்பட்ட கடன் நான்கு லட்சம் கோடி ரூபாய் தான். ஆனால் நடப்பு திமுக ஆட்சியில வாங்கிய கடனோ நான்கு ஆண்டுகளில் மட்டும் நான்கு லட்சம் கோடி ரூபாய். இந்த கடன் சுமை அதிகரிப்புக்கு ஸ்டாலின் அரசின் நிதி நிர்வாகமே காரணம் அல்ல, மத்திய அரசின் மாற்றாந்தாய் மனப்பான்மையே காரணம் என்று வழக்கம் போல தங்களுடைய தோல்வியை மடைமாற்றம் செய்வதற்காக உண்மைக்கு மாறான எந்த விதமான அடிப்படை ஆதாரமின்றி எந்த விதமான அச்சமின்றி நூற்றாண்டு காணுகின்ற வரலாற்று பெருமிக்க சட்டப்பேரவையிலேயே பொய் செய்தியை, உண்மைக்கு மாறான செய்தியை தொடர்ந்து பதிவு செய்து வருகின்றார்கள் மாண்புமிகு முதலமைச்சரும் அமைச்சர் பெருமக்களும். பொய் பேசுவதிலே பிஹெச்டி பட்டம் பெற்றவர் என்பது உறுதிப்படுத்தி வருகிறார் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். மத்திய அரசு தமிழகத்திற்கு இதுவரை சுமார் பத்தாண்டுகள் நாம் எடுத்து பார்க்கிற போது இந்த நான்கரை ஆண்டுகளிலே ஏறத்தாழ மூன்று லட்சம் கோடி ரூபாய் பெற்றிருக்கிறது மத்திய அரசின் நிதியாக என்று ஒரு புள்ளி விவரம் சொல்லப்படுகிறது. இது முந்தைய காங்கிரஸ் தலைமையான மத்திய ஆட்சியில தமிழகத்திற்கு வழங்கிய தொகையுடன் ஒப்பிட்டு பார்க்கிற போது மூன்று மடங்கு கூடுதலாக தமிழக வளர்ச்சிக்காக மத்திய அரசு இன்றைக்கு வழங்கி வருகிறது என்பது இது மத்திய அரசினுடைய நிதி நிர்வாகத்தினுடைய விவரமாக வெளியிடப்படுகிறது. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சரும் அவரது அமைச்சர்களும் மத்திய அரசு தமிழகத்திற்கு நிதி உதவி செய்யாமல் வஞ்சிக்கிறது, தொடர்ந்து வஞ்சிப்பதோடு மட்டுமல்லாமல் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்கிறது என்று ஒப்பாரி வைப்பது மட்டுமே தன்னுடைய அரசின் கடமையாக செய்து வருகிறது ஸ்டாலின் திமுக அரசு. தன் கட்சியின் கொள்கையை அரசியலோடு வைத்துக் கொள்ள வேண்டும், ஆட்சியிலே கலக்கக்கூடாது, மாநில மக்களின் நலனுக்காக மத்திய அரசுடன் நல்ல அணுகுமுறையோடு செயல்பட வேண்டும் என்று இந்த ஆட்சியிட மக்களின் எதிர்பார்ப்புக்கு தற்போது தோல்விதான் கிடைத்திருக்கிறது. ஆகவே மத்திய அரசோடு சுமூக உறவை கையாள வேண்டும் என்ற மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகின்ற முதலமைச்சராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவுடைய ஆட்சியிலே எய்ம்ஸ் மருத்துவமனையை பனிரெண்டு மாநகராட்சிகளுக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டம் வழங்குகிற அந்த வரலாற்று பெருமையை, மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதிகளை பெறுகிற அந்த சரித்திர சாதனையை, தமிழகத்திற்கு தேவையான வந்தே பாரத் ரயில் திட்டங்களும் கூடுதலான ரயில் வளத்தடங்களும், கல்விக்கு தேவையான நிதியை பெறுவதும், இயற்கை பேரிடரை சமாளிக்க தேவையான நிதிகளை பெறுவதும், வளர்ச்சிக்கு தேவையான நிதிகளை பெறுவதும், நவீன மேம்படுத்தப்பட்ட குடிநீர் வசதி, சாலை மேம்பாட்டு வசதி, மேம்பாலங்கள் உள்ளிட்ட அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு ஜல் ஜீவன் திட்டம் உள்ளிட்ட சாலை மேம்பாட்டு திட்டங்கள், நான்கு வழி சாலைகள், ஆறு வழி சாலைகள் உள்ளிட்ட திட்டங்களுக்கும், வறுமை ஒழிப்பு திட்டமான நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு தேவையான நிதிகளை பெறுவதற்கும், ஏன் இன்றைக்கு விவசாயிகள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்களே, விளைந்த நெல்மணிகளை அரசு கொள்முதல் செய்வதற்கு கூட மத்திய அரசு தான் என்று மத்திய அரசின் மீது தொடர்ந்து பழி சுமத்துவதுதான் தன்னுடைய அரசின் கடமை என்று விவசாயிகளிலே கண்ணீர் கடலிலே தத்தளித்து இருக்கிறார்களே, கேட்டால் ஈரப்பதம் மத்திய அரசு அனுமதி கொடுக்கவில்லை என்ற ஒரு நொண்டிச்சாக்கை சொல்லுகிற நிலையை நாம் பார்க்கிறோம். ஆகவே இதெல்லாம் உரிய அனுமதியை பெற்று முன்கூட்டிய பருவமழை காலத்திலே இந்த ஆண்டு நமக்கு விளைச்சல் எவ்வளவு பரப்பளவு என்ற விவரங்கள் எல்லாம் அரசுக்கு முன்கூட்டியே அறிந்து அதை யூகித்து அதற்கு தகுந்த ஏற்பாடுகளை, தளவாடங்களை எல்லாம் செய்திருக்க வேண்டும். ஆகவேதான் இன்றைக்கு மக்கள் தீர்க்கமாக இன்றைக்கு என்ன எதிர்பார்க்கின்றார்கள்? தரணியிலே தாய் தமிழ்நாடு, தரணியிலே தாய் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக வளர்ச்சி பெற்றிட, தன்னிறைவு பெற்றிட தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. இன்னும் சொல்ல போனால் இந்த தேர்தலும் தரணியிலே தாய் தமிழ்நாடு தன்னிறைவு பெற்ற முதன்மை மாநிலமாக வளர்ச்சி பெற்றிட மத்திய அரசோடு மாநில அரசு சுமூகமாக கையாளுகிற, வளர்ச்சி நிதிகளை பெறுகிற அந்த சுமூக உறவை கையாளுகிற நிலையிலே எந்த அரசு என்பதை சீர்தூக்கி பார்த்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, அம்மாவினோட அரசு, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அரசு எப்படி இந்த தமிழகத்திற்கு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது, ஆனால் இந்த அரசு நான்கரை ஆண்டு காலத்திலே ஒப்பாரிகளை மட்டும் வைத்துக் கொண்டு கடன் சுமை ஏறினால் மத்திய அரசு, நெல்மணிகளை ஏன் கொள் செய்வதில்லை என்றால் மத்திய அரசு, கல்வி ஏன் நிதி கொடுக்கவில்லை என்று சொன்னால் மத்திய அரசு, பேரிடருக்கு ஏன் நிதி கொடுக்கவில்லை என்று சொன்னால் மத்திய அரசு, இப்படி தொட்டதற்கெல்லாம் மத்திய அரசு. கடன் சுமையிலே தொடங்கி நெல்மணிகளை கொள்முதல் செய்வதை வரை மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு என்று சொல்லுகிற இந்த ஸ்டாலின் திமுக கையாலாகாத அரசு இனியும் தொடர்ந்தால் தமிழகம் சோமாலியாவாக மாறிவிடுகிற ஒரு பேரதிர்ச்சி தான் மக்களுக்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை சொல்லி, தமிழகத்தை மீட்டெடுக்க, தமிழகத்தை காப்பாற்ற தமிழக மக்கள் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை இந்த தாய் தமிழ்நாட்டுக்கு பெற்றுத்தந்து, பனிரெண்டு மாநகராட்சிகளுக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை கொண்டு வந்து, எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்து, இன்றைக்கு மெட்ரோ ரயில் திட்டங்கள், இன்றைக்கு வளர்ச்சி திட்டங்களிலே வந்தே பாரத் ரயில் திட்டங்கள் உள்ளிட்ட தேவையான வழித்தடங்களை எல்லாம் உருவாக்கி வரலாறு படைத்து வருகிற கல்விக்கு நிதி, வறுமை ஒழிப்புக்கு நிதி, வளர்ச்சிக்கு நிதி, ஒட்டுமொத்தமாக தமிழகத்திற்கு தேவையான நிதியை பெற நாம் ஒப்பாரி வைப்பது முக்கியமல்ல. ஒப்பாரி வைத்தால் எந்த பலனும் மக்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. வீர வசனமாக ஒப்பாரியை நீங்கள் மறுவடிவமாக செய்து மடைமாற்றம் செய்தால் மக்களுக்கு என்ன கிடைக்கப் போகிறது? ஆகவே மக்கள் நலனை சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து செயல்படுகிற அரசுதான் ஒரு நல்ல அரசு என்பதிலே இந்த ஸ்டாலின் திமுக காட்டாட்சி தொடர்ந்தால் தமிழகம் சோமாலியாவாக மாறிவிடுமோ என்கிற கவலையோடு மக்கள் இருக்கிறார்கள். விரைவிலே நல்ல தீர்ப்பை தருவார்கள் என்று சொல்லி.